Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் வருஷநாடு மலை கிராமம் உப்புத்துறை அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில் ஆடி அமாவாசை பெருந்திருவிழா. ஆடி மாதம் அமாவாசை அப்போ இந்த திருவிழா நடக்கும். மூன்றாவது பாகமாக ஆடி அமாவாசை அன்னைக்கு பூக்குழி இறங்குறாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து நான் போட்டு விட்ருக்கேன். இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. இவ்வளவு பக்தர்கள் பூக்குழி இறங்குறதுக்கு காரணம் என்ன, எதனால் இவ்வளோ பக்தர்கள் இறங்குறாங்கன்னா, அவரவர் இந்த கோயிலில் வந்து அடைஞ்சிக்கிட்ட பலன்கள், இந்த கோயிலில் வந்து வந்து சாமி கும்பிட்டு வந்து நல்லா நம்ம வந்து போனதுனால நமக்கு என்ன நடந்திருக்கு எப்படி அப்படின்ற ஒரு நல்ல பலன் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த பூ மிதிக்கிறதுக்கு வந்திருக்காங்க ஆளுங்க. அப்படி என்ன பலன், அப்படி என்னப்பா அந்த கோயிலில் சிறப்புன்னா, எங்கள் ஊர் கோவில் அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் வந்து குறி சொல்கிறதுல ஃபேமஸ்ஸு. அதாவது எந்த வகையில்னு கேட்டால், நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துலேருந்து வந்தாலும் சரி, இங்கே வந்து நீங்கள் தேனி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கி தேனியிலேருந்து உப்புத்துறை அப்படின்னு ஒரு பஸ்ஸு வரும். அந்த பஸ்ஸில் ஏறி மாளிகைப்பாறை கருப்பசாமி கோவில்னாலே கோவில் வாசப்படி முன்னாடி இறக்கி விட்ருவாங்க. அந்த பஸ்ஸை விட்டாச்சுன்னா அதுக்கு அடுத்து வந்து வருஷநாடு பஸ்ஸு வரும், வாலிப்பாறை பஸ் வரும். இந்த ரெண்டு பஸ்ஸில் எதில் வேணால் ஏறி வந்து தங்கமாவரத்தில் இறங்குனா கோயிலுக்கு வந்துடலாம். இந்த கோயிலில் வந்து குறி பார்க்குறதுக்கு வந்து எந்த வித கட்டணமும் கிடையாது. மொதல் வந்து 1.25 ரூபா வாங்கினாங்க, இப்போ 10 ரூபா. அது கூட கூடுன்னு கேட்க மாட்டாங்க, அது நீங்களாத்தையும் வைக்கணும். இங்கே வந்து குறி பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலைல எந்திரிச்சு வந்து சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி 3 எலுமிச்சம்பழம் வந்து 10.25 ரூபா காணிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குறி வந்துடும். எலுமிச்சம்பழத்தை வாங்கி வைக்காத நபர்கள் வாங்கி வந்து கோயிலுக்கு வந்துட்டு மறந்துட்டு சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வந்துட்டு போனீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி வைக்காத நபர்களுக்கு குறி வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்த உடனே கோயிலுக்கு வந்தோடனே 3 எலுமிச்சம்பழத்தை வாங்கி 10.25 ரூபாய் காணிக்கை கொடுத்து அந்த கோயிலில் வந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குறி கண்டிப்பாக வரும். ஒரு சிலர் அபிஷேகம் பண்ணுவாங்க, தேங்காய் வாழைப்பழம் பச்சை வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் எலுமிச்சம்பழத்தை மட்டும் வச்சு குறி கேட்க வருவாங்க, அவங்களுக்கும் வரும். ஒரு சிலருக்கு வெற்றி மேலே வரும். இங்கே குறி எப்படி சொல்லுவாங்க, இதோட மகிமை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு. அவருக்கு மற்ற இந்த கோயிலை பற்றி தெரிஞ்ச எல்லாத்துக்கும் எப்படின்னா, இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்லேருந்துலாம் வர்றதுக்கு பக்தர்கள் நிறையா இருக்காங்க. அதே மாதிரி மதம் மாறி வந்த பக்தர்கள் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா, சாமி வந்து தனித்தனியாக ரூமில் கூப்பிட்டு வச்ச சொல்கிற குறி இங்கே கிடையாது. அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்புசாமி கோயிலில் கருப்பசாமி பூசாரி சொல்கிற அருள் வாக்கு வந்து எப்படின்னா, 1000 பேர்த்துக்கு மத்தியில் நடு சென்டரில் ஒரு மைக்கை வச்சு கருப்பசாமி, அதாவது இந்த ஊர் தேனினா தேனி, மதுரைனா மதுரை, கம்பம்னா கம்பம், ஒசூர், ஈரோடு, பெங்களூர், கர்நாடகா எந்த ஊர் நீங்களோ அந்த ஊருக்கு போயிருக்கு. அங்கே அந்த ஊருக்கார் வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிக்கி உட்காந்த உடனே நீங்கள் என்ன கேட்கணுன்ற அவசியம் வந்து இங்கே கிடையாது. நீங்கள் அங்கே நடந்தது, அங்கே நடந்து கேட்குறது, நடக்க போகிறது அனைத்தும் சாமி சொல்லிடுவார். நீங்கள் இந்த குறி தான் இந்த கேள்வி நம்ம சாமிகிட்ட கேட்கணும்னு நினச்சிருப்பீங்க. நீங்கள் உங்கள் வாயிலேருந்து வர்றதுக்கு முன்னாடியே குறி வந்து சாமி சொல்கிறார். என்னடா நம்ம மனசு நடந்த சாமி சொல்லிடுச்சு அப்படின்ற அளவுக்கு பிரமிப்பாகத்தே இருக்குமே தவிர, சாமி நான் என்ன நினச்சி வந்தேன் நீ சொல்லு அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. நீங்கள் கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடியே உங்கள் மனசில் என்ன இருக்குது, நீங்கள் என்ன கேட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கருப்பசாமி பூசாரி வந்து அழகாக உங்களுக்கு சொல்லிடுவார். நீங்கள் இதைத்தான் கேட்கணும், சாமிகிட்ட இருந்த கண்டிப்பாக எப்படி நம்ம கேட்க போகிறேன், இதை சொல்ல மறந்துட்டார் அப்படின்னு வருவீங்க. ஆனால் உட்காந்து சொல்லிருக்கு, நீ நினச்சி வந்தீங்களடா, இதானே நடக்கும், உனக்கு பண்ணித்தரேன் போ அப்படின்னு சொல்கிற இது வந்து தேனி மாவட்டத்தில் வருஷநாடு மலை கிராமம் உப்புத்தர மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு மட்டும்தான் இந்த இது இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ சுமாராக வந்து ஈரோடு சாமி கருப்புசாமி போயிடுச்சு. ஈரோடு வாங்கினா ஈரோட்டில் 5 பேர் இருப்போம், 4 பேர் இருப்பாங்க. அந்த மாவட்டத்துக்கு வந்துருப்பாங்கள்ல, நான் வந்துப்பாங்க. அப்போ 4 பேருமே போய் சாமிக்கு காலில் வந்து விழுவாங்க. விழுந்து சாமி எனக்கு குறி சொல்லு, உனக்கு குறி சொல்லு நிற்பாங்க. அந்த 4 பேர்த்தில் இன்ன தொழில் பண்ணுறே வா, அதாவது டெய்லராக இருந்தால் டெய்லராக வா, டிரைவராக இருந்தால் டிரைவராக வா, வேறு ஏதாச்சும் உங்கள் 2 பேர் கொத்தனார் இருந்தால் கொத்தனாரா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, சொல்லுவார். அதில் 4 பேர்த்தில் 2 பேர் இருப்பீங்க. 2 பேர் வந்து நானும் கொத்தனார் வேலை தான் சாமி செய்கிறேன், நானும் கொத்தனார் வேலை செய்கிறேன். சரி, அப்போ இன்ன பேருக்காரே உட்கார்றா கருப்பசாமி அவருக்கு தானே உத்தரவு கொடுத்துன்னு சொல்கிற, இப்போ அடித்து பேரை சொல்லி அடித்து சொல்கிற கோயில் வந்து மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் மட்டும்தான் அவரால் சொல்ல முடியும். ஏன்னா கருப்பசாமிக்கு இது பண்ணுறவன் வந்து நம்ம சொல்லி நம்ம கருப்பசாமி சொல்லலை அப்படின்ற இது வாக்கியமே வராது. கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சதை மனசுக்கு நினச்சிருக்க. நான் இன்றைக்கி என்ன தப்பு பண்ணேன் சொல்லு சாமி கேட்கறதுக்கு முன்னாடி நீ உட சொல்லவா மற சொல்லவாடா சாமி மற சொல்லு அப்படின்னா உன் தப்பை மறைச்சு சொல்லுவோம். உடச்சு சொல்லுனா டேய் காலையில் நீ இந்த தப்பு பண்ணிட்டு தானே கோயிலுக்கு வந்திருக்க அப்படின்ற சொல்கிறது எங்கள் கருப்பசாமி பூசாரி தவிர நாட்டில் யாரும் சொல்ல முடியாது. அவ்வளவு அழகாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த குறி சொல்கிறது வந்து எங்கள் கருப்பசாமி மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் பாண்டி பூசாரி பெற்றெடுத்த மகான் கருப்பசாமி பூசாரி மாதிரி குறி சொல்ல முடியாது. அவ்வளவு அழகாக அவ்வளோ சீரும் சிறப்புமாக குறி அம்புட்டு அழகாக போகும். அப்படி குறி போகும். பக்தர் இதனால கருப்பசாமிகிட்ட பலன் அடைஞ்சவங்க என்னென்னா நீங்களாக இப்போ பார்ப்பீங்க. யாக பாருங்கள், திருவிழாவில் எத்தனை பேர் பூக்குழி இறங்குறாங்க நீங்கள் பாருங்கள். அத்தனை பேரும் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அத்தனை பேர் நேர்த்தி கடன் போட்டு பூக்கள் இறங்குறாங்க. கருப்பசாமியால் வாழ்ந்தவங்க எத்தனையோ பேர். அத்தனை பேர்த்துக்கும் அம்புட்டு வாழ்க்கை சாமி கொடுத்துருக்காரு. என்கிட்ட வாங்கி காசை வாங்கி தின்னுட்டு எனக்கு குறி வரல, என்கிட்ட வாங்கி ஏமாற்றிட்டாப்புல, எனக்கு அப்படி ஆகி போச்சு இப்படி போச்சுன்னு சொல்கிறதுக்கு இதுக்கு இங்கே கருப்புசாமி கோயிலில் வேலை இல்லை. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் சாமியை பார்க்கறது வர்றதுக்கு யாருக்கும் எந்த வகையான கட்டணமும் செலுத்த தேவையில்லை. அப்படி உங்ககிட்ட சொன்னாங்கன்னா நீங்கள் நேராக கருப்பசாமி பூசாரிட்டே போய் நேராக சொல்லலாம். சாமி இதே மாதிரி உங்களை பார்க்கறதுக்கு எங்கள் அந்த ஆள் 500 கேட்குறாப்புல, 1000 கேட்குறாப்புல, 2000 கேட்குறியான், 100 ரூவா கேட்குறான்னு வந்து நீங்கள் வந்து நேராக கருப்பசாமி பூசாரிட்டையும் சொல்லலாம். உங்களுக்கு அந்த எங்கள் பூசாரி வந்து குழந்த மாதிரி நீங்கள் சொல்கிறத பூரா அழகாக கேட்பார். அதனால் உங்கள் கோரிக்கை வந்து நீங்கள் பூசாரிட்டே வைக்கணும். நான் பூசாரிட்ட பேசுகிறதா இருந்தால் எனக்கு 500 ரூபா உள் தரகு கரகு உள்நோக்கமாக எந்த இது யாருக்கும் எந்த கட்டணமும் செலுத்த தேவையில்லை. அதே மாதிரி இந்த கோயிலில் பலன் பெற்றவங்க என்ன ஆள் இருக்காங்களா கேட்டால் நிறையா பேர் இருக்காங்க. நிறையா பேர் இருக்குன்னு நானே இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை வரலாறில் வந்து நான் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இருக்கும்போது எங்கள் அப்பாவும் பாண்டி பூசாரி அப்பாவும் ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, சாமி பாண்டி பூசாரி அப்பாவுக்கு வந்து 18 குழந்தைகள். அவர் பெற்றெடுத்த செல்வங்கள் மொத்தம் 16, என்னையை சேர்த்து 17, இன்னொரு தம்பியை சேர்த்து 18 பேர்.
16.
எங்கள் அப்பாவும் பாண்டி பூசாரி அப்பாவும் இணை பிரியாத நண்பர்கள். எங்கள் அப்பா வந்து பாண்டி பூசாரி அப்பாட்ட வந்து, பாண்டி உன் பிள்ளை 16 பிள்ளை இருக்கலடா, என் மகனை சேர்த்து 17 பிள்ளையாக்கி அவனுக்கு வாழ்க்கைக்கு ஏதாச்சும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னதுக்கு எங்கள் அப்பாவின் அன்பு கட்டளைக்கு எங்கள் பாண்டி பூசாரி அப்பா வந்து அவர் தேனியில் வந்து எனக்கு தையல் கிளாஸ் வந்து பழகி சொல்லி தந்தார். தையல் கிளாஸ் வந்து அப்போ வந்து நான் வந்து தேனியில் வந்து அப்பாவுக்கு வந்து பாண்டி பூசாரி அப்பாவுக்கு வந்து ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் நான் தங்கியிருந்து 60 நாள் தையல் கிளாஸு. அந்த 60 நாளுமே அங்கே நான் தங்கி வீட்டுக்கே வரமாட்டேன். அப்பா பாண்டி பூசாரி அப்பா வீட்டிலேயே தங்கி அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே தையல் கிளாஸுக்கு பூரா தேவையான பண்ணுறதை பூரா அப்பா பார்த்து பண்ணி தையல் கிளாஸுக்கு நான் கொடுக்குற பணம் எல்லாமே பார்த்து அப்பா தான் பார்த்து விட்டார். அந்த அளவுக்கு சூப்பராக சாமி வந்து எங்களுக்கு வந்து வாழ்க்கையை கொடுத்தவர் கருப்பசாமி பூசாரியோட அம்மா அப்பா பாண்டி பூசாரி அப்பா. அப்போ வந்து அங்கே தச்சுக்கு இருக்கும்போது சொன்னார், என்னப்பா மாரியப்பா உனக்கு அப்பா நான் டெய்லர் ஆக்கிட்டேன், அப்பாவுக்கு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு. சாமி வருஷம் வருஷம் ஆடி அமாவாசை அன்னைக்கு மயன் கச்சை தச்சு தருவேன், அந்த கச்சையில் தான்ப்பா நீங்கள் குறி சொல்வீங்க அப்படின்னு சொன்னேன். அன்று முதல் இன்று வரை கிட்டத்தட்ட இப்போ எனக்கு ஒரு 20 25 வருஷம் கணக்கு காலமாக வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு நான் ஒரு கச்சை எங்கள் பாண்டி பூசாரி அப்பாவுக்கு தச்சு கொடுப்பேன். அவர் இப்போ அவர் தெய்வமானதுனால அவர் மகன் இப்போ கருப்பசாமி பூசாரிக்கும் கார்மேக பூசாரி ரெண்டு பேர்த்துக்கும் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்து சார்பு வந்து எங்கள் அண்ணன் தம்பின்ற முறையில் கருப்பசாமிகளுக்கு வந்து ரெண்டு பேருக்கு தம்பிக்குது நாங்கள் வந்து கச்சை தச்சு கொடுக்குறோம். இது வந்து இன்னும் இந்த வருஷம் வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்குது, இனியும் நீடிக்கத்தான் செய்யும். ஏன்னா சாமிக்கு தொண்டு செய்கிறதுக்கு வந்து நாங்கள் என்றைக்குமே இது பண்ண மாட்டோம். எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவர். நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்தில் நான் ஒரு ட்ரெஸ்ஸு தச்சு கொண்டு போனேன். அது பாண்டி பூசாரி அப்பாவுக்கு வந்து ஒரு சட்டையும் ஏலம் விடுறதுக்கு ஒரு சட்டையும் தச்சுட்டு போனோம். அந்த சட்டை வந்து ஏலம் பணம் வந்து 150 ரூபாய்க்கு ஏலம் போச்சு. அந்த ஏல பணத்தை வச்சு இந்தாடா போஸு, இதை வச்சு நீ ஒரு ஜவுளி கடை நடத்துகிறா அப்படின்னு சொல்லி எங்கள் பாண்டி பூசாரி அப்பா குறியில் சொன்னார். அந்த 150 ரூபா காசை கொண்டு வந்ததே நாங்கள் இப்போ ஜவுளி கடை வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் வச்சுருக்க கடை வந்து முழுக்க முழுக்க பாண்டி பூசாரி அப்பாவோடைய ஆசீர்வாதத்தினால் வச்ச கடை தான். பாண்டி பூசாரி அப்பா வந்து அவர் வந்து எங்களுக்கு வந்து கடை வச்சு கடை போசு நல்லாடுறா அப்படின்னு சொல்லி கொடுத்தவர். நாங்கள் பைக்கு எடுத்தாலும் சைக்கிள் எடுத்தாலும் கார் எடுத்தாலும் அவரோட ஆசீர்வாதம் இல்லாமல் நாங்கள் எந்த பொருளும் செய்ய மாட்டோம். அவர்கிட்ட உத்தரவு கேட்காம நாங்கள் இன்ன வரைக்கும் எதுவுமே பண்ண மாட்டோம். அவருக்கு நாங்கள் அவருக்கு கூடயே இருக்கணுன்றக்காகத்தே எங்கள் அப்பா வந்து அருள்மிகு மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் கருப்பசாமி பூசாரியோடு சேர்ந்து கோயிலில் அந்த ஒரு ஓரத்தில் நம்ம அப்பா அப்படின்ற மாதிரில எங்கள் சாமி வந்து எங்களுக்கு வந்து கடையை ஒதுக்கி கொடுத்து கடை வச்சுருக்காரு. அது வந்து சாமிக்கு தெரியும். அதனால வந்து கடை வந்து எங்களை வந்து கடையை எங்களை மட்டும் கடையை வச்சுக்கன்னு சொல்லி எங்களுக்கு அந்த இது ஒரு அருள்வாக்கை கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. அதுக்காக வந்து நாங்கள் கோயிலில் வந்து நாங்கள் கடை போட்டு சாமிக்கு கூட அங்கே நாங்கள் இருக்கிறோம். அப்படி போனது அப்படி வந்தது தான் என் வாழ்க்கை. எங்கள் குடும்பத்தில் வந்து முழுக்க முழுக்க வெற்றிக்கு காரணமே பாண்டி பூசாரி அப்பா தான். அது வழி நடத்தி கொண்டு போகிறது கருப்பசாமி பூசாரி சாமி எங்களுக்கு வந்து வழி நடத்தி கொண்டு வந்து எங்களை வந்து ஆதரவாக கொண்டு வந்திருக்காரு. இன்ன வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது. இந்த கச்சை தச்ச விஷயம் இது வந்து நான் கண்டிப்பாக போட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்க்கையை இழந்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் அருள் வாக்கில் அழகாக வந்து அவங்களுக்கு அருள் வாக்கு சொல்லி அவங்களுக்கு பஸ் டிக்கெட் கொடுத்து அவங்க ஊருக்கு அனுப்பிவிட்டு சாப்பாடு சொல்லி பாண்டி பூசாரியோடு வாழ்ந்தவங்க தான் ஆள் இருக்காங்களே தவிர பாண்டி பூசாரியை கெட்டாங்க அப்படின்ற சரித்திரம் இங்கே எங்கள் கோயிலில் கிடையாது. எங்கள் கோயிலில் வந்து நீங்கள் வந்து மண்ணை மிதிச்சுட்டு சாமியை கும்பிட்டு போனாலே போதும், அதோட வைப்ரேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, வியாழன் வெள்ளி 2 நாள், வியாழக்கிழமை காலையில் 11 மணி 10 மணிக்கு மேலே சொல்ல ஆரம்பிச்சுருவாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு 11 மணி வரைக்கும் குறி உண்டு. யாருக்கும் எந்த கட்டணம் கிடையாது, யார்கிட்டும் எந்த ரசீது கிடையாது. அழகாக வந்து அழகாக சாமியை கும்பிட்டு சாமிகிட்ட அருள் வாங்கிட்டு சூப்பராக போகலாம். சாமியை பார்க்கறதுக்கு யாரும் காசு கொடுக்க தேவையில்லை. அழகாக உங்கள் வீடு மாதிரி அழகாக வரலாம். வந்து அழகாக பாய் இருக்கும், பாய் விரித்து அழகாக உட்காந்துக்கலாம். தூக்கம் வந்தால் தூங்கிக்கலாம். குறி பார்க்குற நேரம் உட்காந்துக்க வச்சுக்கலாம். இடம் கடல் மாதிரி இருக்குது. அழகாக நீங்கள் எந்த அதே மாதிரி ஒரே ஒரு இது ஒரு மிஸ்டேக் என்னென்னா, எங்கள் ஏரியாவில் டவர் கிடைக்காது. அதனால் வந்து நீங்கள் வந்து டவர் கிடைக்காதுன்னு வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். அத்தனை பேர் பயன்பட்டு தான் அத்தனை நேர்த்திக்கடன் போட்டு இன்றைக்கி வந்து மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயிலில் வந்து பூ மிதிக்கிறாங்க. இந்த பூ மிதிக்கிற நிகழ்ச்சி வந்து பாருங்கள். ஏற்கனவே ரெண்டாவது பார்ட்லேயே ஃபுல்லாக பகுதி இருக்குது, மூணாவது பார்ட்லேயும் ஃபுல்லாக இருக்குது, அடுத்து நாலாவது பார்ட்டில் இருக்குது. எத்தனையோ சப்ஸ்கிரைபர் நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில் கேட்டிருந்தீங்க. என்னால் போட முடியலை, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக அமையலை, அதனால நான் போட்ட முடியல. இந்த இப்போ இன்றைக்கி ஒரு பாட்டு போட்டு விடுக்கேன், நாளைக்கு ஒரு பாட்டு போட்டு விட்றேன், அதை பாருங்கள். அடுத்து விநாயகர் சதுர்த்தி வீடியோ வர வச்சுருக்கிறேன், போட்டு வரேன். எல்லா சீரும் சிறப்பும் நல்லா பாருங்கள். சாமி வந்து அம்புட்டு அழகாக அருள் வந்ததுங்க. அடுத்து வந்து அடுத்த வீடியோ வந்து பாண்டி பூசாரி அப்பாவோட எப்படி குறி சொன்னார், அவர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு. அவருக்கு அடுத்த பூமி வீடியோ போடும்போது அவரோட எப்படி அவருக்கு கருப்பசாமி வந்துச்சு, எப்படி அவர் குறி சொல்கிறாரு அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் பார்த்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. நான் நல்லா நேச்சுரலாக நின்று சாமிகிட்ட கேட்டு அழகாக வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஒரு ஆள் விடாமல் எடுத்து போட்டிருக்கேன். நல்லா பாருங்கள், சந்தோஷமாக பாருங்கள், வீடியோ பாருங்கள். அம்புட்டு அழகாக பிரம்மாண்டமாக ரசித்து ரசித்து எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா பக்தர்கள் வந்து நல்லா பார்த்துக்கட்டும்னு. நீங்கள் கண்டிப்பாக பூமி இதில் இறங்கிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிவிங்க, பாருங்கள். கருப்பசாமி அருள் உங்களுக்கு என்றைக்கு முன் இருக்கும். அடுத்து வர்ற வீடியோ வந்து தொடர்ந்து வந்து உங்களுக்கு வீடியோ வந்து நாலாவது பாகமாக வந்து நான் போட்டு வரேன். அழகாக சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுது இந்த கோயில் சம்மந்தப்பட்ட விஷயமா, எங்கள் தேனி மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எது இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த வர வீடியோவில் வந்து பார்ப்போம். வணக்கம் மாமு. இன்றைக்கி ஆடி அமாவாசை மாளிகைப்பாறை கருப்புசாமி கோவிலிருந்து.